மாநில செயலாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் திரு சதீஷ்குமார் அவர்கள் தங்களிடையே பேசுவார்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உயிரை காப்பவர் மருத்துவர், உயிரை காப்பவர் மருத்துவர், கடவுளுக்கு நேராக போற்றப்படுபவர், உயிரோடு சேர்த்து மானத்தையும் காப்பவர் வழக்கறிஞர். தூக்கு தண்டனை தவறே செய்யாமல் தூக்கு தண்டனை வரை சென்ற பல சுதந்திர போராட்ட வீரர்களை அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து அவருடைய உயிரையும் மானத்தையும் காப்பாற்றியவர்கள் வழக்கறிஞர்கள். எந்த ஒரு புரட்சியையும் எந்த ஒரு போராட்டத்தையும் எடுத்து பாருங்கள், அதன் பின்னால் ஒரு வழக்கறிஞர் இருப்பார். மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு வழக்கறிஞர். இப்படி நீங்க ஒவ்வொரு தேச தலைவர்களையும் எடுத்து பார்த்தால் அவருடைய படிப்பு என்னன்னு பார்த்தால் அம்பேத்கரிலிருந்து ஒவ்வொரு தலைவர்களும் வழக்கறிஞராக இருப்பார்கள். தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த அந்த ஈழத்தமிழர் படுகொலையின் போது சென்னை உயர்நீதிமன்றத்தை முடக்கி வைத்தவர்கள் யார்? வழக்கறிஞர்கள். எல்லா இடத்திலும் தவறானவர்கள் இருக்கிறார்கள், இந்த சமூகத்திலும் இருக்கிறார்கள். அதை பெரிதுபடுத்த வேண்டாம், நல்லவர்களை முன்னிறுத்துவோம். நமக்கு தெரிந்த ஒரு இரண்டு நல்லவர்களை நான் சொல்கிறேன். ஒரு வழக்கிற்கு கட்டணமே வாங்காமல் சென்னையிலிருந்து வந்து கரூர் ரயில் நிலையத்திலே உறங்கி குளித்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வாய்தாவிற்கு மேல் இதை இரண்டு வழக்கறிஞர்கள் கரூர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை நடத்துகிறார்கள். அந்த வழக்கை நடத்த வேண்டியது யார் என்றால் அரசாங்க தரப்பு வழக்கறிஞர். இவர்கள் தன்னுடைய சொந்த ஆர்வத்தின் காரணமாக அந்த வழக்கிலே தங்கள் தரப்பு நியாயத்தை, வாதத்தை பாதிக்கப்பட்டவர்களுக்காக எடுத்துரைக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் முதலைப்பட்டி, கரூர் மாவட்டத்தை சேர்ந்த முதலைப்பட்டியை சேர்ந்த தந்தை மகன். தந்தை மகன் எதற்காக வெட்டி கொல்லப்பட்டார்கள் தெரியுமா? இயற்கையை பாதுகாக்க. அவர்கள் ஊரில் இருந்த ஒரு ஏரி குளங்களை சமூக விரோதிகள் ஆக்கிரமிப்பு செய்தார்கள். அதை தடுத்து நிறுத்தியதற்காக தந்தையும் மகனும் இரட்டை கொலை செய்யப்பட்ட சம்பவம் கரூர் மாவட்டத்திலே நடைபெற்றது. அவர்களுக்கு ஆதரவாக இரண்டு வழக்கறிஞர்கள் சென்னையிலிருந்து வந்து கரூர் ரயில் நிலையத்திலே குளித்து புறப்பட்டு கரூர் நீதிமன்றத்திலே அந்த வழக்கினை நடத்தி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை பெற்றுக் கொடுத்தனர். அந்த வழக்கறிஞர் வேறு யாரும் இல்லை, நம்முடைய அன்பு சகோதரர் எம் எல் ரவி அவர்கள். நம்முடைய வழக்கறிஞர். இரட்டை ஆயுள் தண்டனை. இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஜெயில இருக்கிறாங்க. மாவட்ட நீதிமன்றத்தில் தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து ஒரு ஜாமீன் கிடைக்கும். அப்படி எந்த ஒரு ஜாமீனும் கிடைக்காத அளவிற்கு இந்த வழக்கை திறம்பட அரசு தரப்பை விட நீங்க அந்த தீர்ப்பை எடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் குறிப்பிட்ட பாயிண்ட் அந்த தீர்ப்புல வந்திருக்கும். அரசு தரப்பை விட இவர்களுடைய நடத்திய அந்த வாதங்கள் தான் இந்த இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என ஒரு வழக்கறிஞராக இதை பதிவு செய்ததில் நான் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.